மிக மிக முக்கியமான ஒரு செய்தி. இந்தியாவினுடைய தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்களை மேடையில் வைத்துக்கொண்டு மேற்கு வங்கத்தினுடைய முதலமைச்சர் மமதா பானர்ஜி பற்ற வைத்திருக்கிறார். குறிப்பாக நீதிபதிகள், நீதித்துறை அரசியல் சார்புகள் அன்றி நடந்து கொள்ள வேண்டும் என நேரடியாக அவரை மேடையில் வைத்துக்கொண்டே பேசியிருக்கிறார் செல்வி மமதா பானர்ஜி. இதுதான் வந்து இந்தியா முழுக்க பேசுபொருளாக மாறி இருக்கிறது. நீதிபதிகள், நீதித்துறை தங்களுக்கான பர்சனல் விருப்பு வெறுப்புகளை, குறிப்பாக அரசியல் ரீதியான நிலைப்பாடுகளை உள்ளே கொண்டு வருகிறார்களா? தீர்ப்பை இன்டர்பிரேட் பண்ணும்போது அல்லது கான்ஸ்டியூஷனை இன்டர்பிரேட் பண்ணும்போது கேஸ் டு கேஸ் இது மாறுபடுகிறதா என்பது ஒரு மிக மிக முக்கியமான கேள்வியாக இன்றைக்கு எழுந்திருக்கிறது. மமதா பானர்ஜி பேசிய அந்த கிளிப்பிங் ஏன் இது இந்தியா முழுக்க பேசுபொருளாக மாறி இருக்கிறது அப்படிங்கிறத விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. நீதித்துறை எப்போதும் ஒரு ஹோலி கவ்வாக, ஒரு புனித பசுவாக பல காலங்களில் அவர்களை நோக்கி கேள்வி எழும் பொழுது அந்த பிரச்சனை, அந்த பார்வை அப்படிங்கிறது வந்து கொண்டே இருக்கும். அந்த வகையில் Chief Justice of India Chandrachud அவர்களை ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார் மேற்கு வங்கத்தில். செல்வி மமதா பானர்ஜி அவர்கள் பேசிய அந்த கிளிப்பிங்கை நம்ம இப்போ பார்க்கலாம்.
Only my humble request will be to all of you. First, I want to apologize to mention this to all of you. It is not my intention to humiliate or manhandle to anyone. But my submission, my kind submission, that please see no political biasness in judiciary. Judiciary must be pure, absolutely pure, honest, secret.
Mamata Banerjee ஒரு விரிவான உரையாற்றி இருக்கிறார். அதில் தான் அவங்க குறிப்பிடுறாங்க, நீதிபதிகளுக்கு நான் நீதித்துறையே உங்கள் யாரையும் குறை சொல்லணும் அப்படிங்கிற எண்ணத்தோட இதை நான் வரல, ஆனால் all those who are in judiciary, இந்த நாட்டுக்கு நீதித்துறையில் இருக்கிறவர்கள் இந்த நாட்டினுடைய சொத்து அப்படிங்கிறத நமக்கு ரெண்டாவது கருத்து கிடையாது. ஆனால் உங்களை யாரையும் நான் அவமானப்படுத்தணும்னு இதை நான் சொல்லலை, ஆனால் என்னுடைய கைண்ட் சப்மிஷனை நான் உங்ககிட்ட இந்த ப கருத்தை பதிவு பண்ணி தான் ஆகணும். Please see that there is no political bias in the judiciary. நீதித்துறையில் நீங்கள் கவனித்து பார்க்க வேண்டும். Honourable Chief Justice of India, நீங்கள் பார்த்துக்க வேண்டியது, தனிப்பட்ட நபர்கள் ஒரு கட்சிக்கு ஆதரவாக இருக்கலாம், எதிர்ப்பாக இருக்கலாம், விருப்பு வெறுப்பு இருக்கலாம். ஆனால் அது உங்களுடைய தீர்ப்புகளில் நீங்கள் இன்டர்பிரிட்டேஷன் ஆஃப் the constitution செய்யும் பொழுது அதில் வெளிப்படாததை போல நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். It must be, நீதித்துறை என்பது தூய்மையானதாக, ஹானஸ்டாக, நேர்மையானதாக, அதே சமயம் சாக்ரடாக இருக்க வேண்டும். ஏனென்றால் பி மக்கள் உங்களை நம்பிக்கொண்டிருக்கிறார்கள், உங்களை கடைசி நம்பிக்கையாக தொழக்கூடிய இடத்தில் வைக்கிறார்கள், வர்ஷிப் வழிபடக்கூடிய இடத்துல வைக்கிறாங்க அப்படின்னா அதற்கு தகுந்தாற் போல நீதித்துறை நடந்து கொள்ள வேண்டும் என்பது மமதா பானர்ஜியினுடைய கருத்தாக இருக்கிறது. இது உண்மையிலேயே ஒரு பாயிண்டில் தேவையானது அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா சந்திரசூட் அவர்கள் மேலே வச்சுக்கிட்டு அது பேசுறது அப்படிங்கிறது தான் ரொம்ப ஆப்டானதும் கூட. ஏன்னா பல நேரங்களில் இப்போ நம்ம சில உதாரணங்களை மட்டும் பார்த்துடலாம், அது ஏன் மிக முக்கியமானது அப்படின்னு. மம்தா பானர்ஜிக்கே ஒரு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறது. மம்தா பானர்ஜி அவர்களுடைய இந்த செய்தி அது குறித்து பல ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள். இந்தியா டுடே ரிலீஸ் பண்ணும்போது Mamata Banerjee chief justice bade for judiciary to be free from bias, அதாவது உங்க ஒரு சார்போடு இருக்கக்கூடாது என்பதை மம்தா பானர்ஜியும் பேசியிருக்கிறார், சந்திரசூட் அவர்களும் பேசியிருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். அதுக்கு பின்பு அந்த சந்திரசூட் நேரடியாக அதுக்கு பதில் சொல்லலை. ஏன்னா ஃபெலோ ஜட்ஜஸ் எப்பயுமே அவங்க பெருசாக விட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. அதை தாண்டி சார்புகளற்று இருக்கணும் அப்படின்ட்டு சந்திரசூட்டும் அதை தொட்டு இருக்கிறார் அப்படிங்கிறது தான் இந்தியா டுடே அந்த ரிப்போர்ட்டில் பார்க்குறோம். அந்த ஈவெண்ட்டில் மம்தா பானர்ஜியும் சந்திரசூட் அவர்களும் இருக்கக்கூடிய அந்த இமேஜையும் நம்ம பார்க்குறோம். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹிந்துஸ்தான் டைம்ஸில் ரிப்போர்ட் ஆயிருக்கு, ensure there is no political bias in judiciary Mamata Banerjee tells judges. வெறுமனே அது சீஃப் ஜஸ்டிஸ் சந்திரசூட்டுக்கு மட்டுமல்ல, எல்லா நீதிபதிகளுக்கும் அந்த பொறுப்பு இருக்கிறது அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதில் மற்றபடி யாரெல்லாம் இருந்தா அப்படின்னா ஜஸ்டிஸ் டி எஸ் சிவஞானம் அவர்கள், அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா மேற்கு வங்கம் கொல்கட்டா ஹைகோர்ட்டினுடைய தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய justice T S G Sivagnanam உள்ளிட்டோர் கலந்து கொண்டார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ நம்ம நேரடி உதாரணத்துக்கு முதல்ல வந்துடுவோம். சமீபத்தில் ஒரு இப்போ எலெக்ஷன் நடந்தது அங்கே, எங்கள் பார்லிமெண்ட்டுக்கான தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், நாற்பத்தி ரெண்டு தொகுதியில் கொண்டது மேற்கு வங்கம். அதில் ரிட்டையர் ஆவதற்கு கிட்டத்தட்ட நாலு மாதத்துக்கு முன்னாடி ஒரு ஜட்ஜ், அவர் பேர் அபிஜித் கங்கோபாத்யா, அவர் என்ன பண்ணுறாரு, ரிசைன் பண்ணுறார். அவர் தொடர்ந்து திரிணாமுல் கட்சியை கடுமையாக தன்னுடைய தீர்ப்புகளின் மூலமாக விமர்சிக்கிறார். இங்கே ஊழல் பெருகி போச்சு, அதிகமாயிருச்சு, இந்த இவங்க ஆட்சி இப்படி தான் இருக்குது அப்படின்னு கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறார். அவங்க ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே அந்த மாநில அரசினுடைய வழக்கறிஞரை நீங்கள் பொலிட்டிக்கலாக எடுக்கிறீங்க ஸ்டாண்டு, உங்களுடைய அப்சர்வேஷன்ஸ் எல்லாம் அரசியல் ரீதியாக இருக்கிறது அப்படின்னு கோர்ட்லேயே அவர்கிட்ட சொல்கிறாங்க. அவர் நான் அப்படி தான் இருப்பேன் என்று சொல்லுகிறார். பதவியை ராஜினாமா பண்ணிட்டு பிஜேபியில் இணைகிறார். பிஜேபியில் இணைந்து அதை விட முக்கியமானது கேண்டிடேட்டாக அவர் வேட்பாளராக நின்றார். அஃப்கோர்ஸ் மேற்கு வங்க மக்கள் அவரை நிராகரித்து விட்டார்கள் என்பது தனி செய்தி. அவரால் ஜெயிக்க முடியல, நின்ற தொகுதியில் பாஜக வேட்பாளராக நின்று அவர் தோற்று போயிருக்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் மமதா பானர்ஜி அவர்களுடைய அவரை பற்றி மிக தரக்குறைவான ஒரு கமெண்ட்டை அவர் பிரச்சாரத்தில் பேசுகிறாரு. இந்த அம்மா எல்லாத்தையும் விலை கொடுத்து விற்றுக்கிட்டு இருக்கு, இவங்களுக்கு என்ன ரேட் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஆபாசமாக நான்காம் தர பேச்சாளரை போல ஒரு நீதிபதி ரிசைன் பண்ணிட்டு பேசினார். தேர்தல் ஆணையம், நான் பெரும்பாலும் பிஜேபி மேலே நடவடிக்கை எடுக்காத தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுச்சுன்னா இருபத்தி நாலு மணி நேரம் அவர் தேர்தலில் பிரச்சாரம் பண்ண தடை விதித்தது. இந்த லெவல் வரைக்கும் போச்சு. நமக்கு தனிநபர் அப்படிங்கிறதுனால இது ஒன்று வச்சு சொல்கிறோம் அப்படின்னா தொடர்ந்து மம்தா பானர்ஜியினுடைய அரசினுடைய பல முடிவுகள் நீதிமன்றத்தில் நீதித்துறையால் விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்குங்கிறத பார்க்குறோம். உதாரணத்துக்கு ஒரு போஸ்டிங் போடுறாங்க. I think ஆசிரியர் வாரியம் நினைக்கிறேன், வரிசையாக போஸ்டிங் போடுறாங்க. அதில் சிலருக்கு பணம் வாங்கிட்டு போஸ்டிங் போட்டிருக்கிறாங்க. அப்படின்னும் போது ஒட்டுமொத்தமாக எல்லோருடைய பதவியும், அதாவது அந்த சில கோட்டா மாதிரியாக வச்சு போட்டாங்க இல்லையா, அரசு அதிகாரிகள் அல்லது அமைச்சர்கள் இவங்களுடைய பரிந்துரையில் வந்ததை தவிர மீதி எல்லாருடைய போஸ்டிங்கும் ஒட்டுமொத்தமாக தேர்தல் நேரத்தில் ரத்து செய்கிறது அந்த மாநிலத்தினுடைய உச்சநீதிமன்றம். இது ஒரு பக்கம் பார்க்குறோம். இன்னொரு பக்கம் சில இஸ்லாமியர்களுக்கு அவங்களுக்கு அவங்களையும் பிசியில் உள்ள சேர்த்து, நம்ம இங்கே வந்து பிசிஎம்னு தமிழ்நாட்டில் வச்சுருக்கோம் இல்லையா, பேக்வர்ட் கிளாஸஸில் முஸ்லீம்ஸில், அதுக்கு ஏற்கனவே கமிட்டிகள் அமைக்கப்பட்டது. அந்த கமிட்டிகள் ஸ்டடி பண்ணியிருக்கிறாங்க, அதனுடைய பேசிஸில் அமைக்கிறோம். அங்கே அதே மாதிரி கொண்டு வரப்பட்டதில் சில அடிப்படையான தரவுகள் இல்லை என்று சொல்லி அதை நீதிமன்றம் ரத்து செய்கிறது. கொல்கட்டா உயர் நீதிமன்றம். அந்த கொல்கட்டா உயர்நீதிமன்றம் ரத்து பண்ணதை தேர்தல் பிரச்சாரத்தில் மோடி பேசுகிறார். தன்னுடைய வாக்கு வங்கிக்காக இவர்கள் இஸ்லாமியர்களுக்காக ரிசர்வேஷன்லாம் பிடிங்கி அவங்களுக்கு கொடுக்குற லெவலுக்கு ஒரு வேலையை மம்தா பானர்ஜி பார்த்துருக்காங்க, அதனால தான் நீதிமன்றம் இன்றைக்கு அதை ரத்து செய்திருக்கிறது, இவங்க சட்டவிரோதமாக செயல்படுகிறார்னு அந்த தீர்ப்பை பொலிட்டிக்கலாக மோடி மாற்றுகிற பொழுது மம்தா பானர்ஜி அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்திற்கு வருகிறார்கள். ஸோ இது ரிப்பீட்டடாக இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறது அப்படிங்கிறது மம்தா பானர்ஜி அரசுக்கு அஃப்கோர்ஸ் அவங்க எல்லாத்துலேயும் ஸ்டிக்கிங் வித் the ரூல்ஸாங்கிற கேள்வி இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அதை தாண்டி பல அப்சர்வேஷன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர்களுக்கு இதே நீதித்துறை அடுத்தடுத்த கட்டங்களில் அவங்களுடைய கவர்னருக்கே சொன்னது அரசுக்கு தான் அதிகாரம் கூட, யாரை வைஸ் சான்சலராக போடணும் துணைவேந்தராக போடணுங்கிறதுல அவங்க தான் கால் எடுக்கணுமே தவிர நீங்கள் எடுக்கக்கூடாதுங்கிறதையும் அதே நீதிமன்றம் தான் சொல்லுச்சு. ஆனால் பல இடங்களில் மம்தா பானர்ஜியினுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ், ஏன்னா இப்போ அவங்க வந்து மூன்றாவது ஆட்சி ஏற்று ஆட்சி பொறுப்பேற்று கிட்டத்தட்ட தேர்ட் டேர்ம் அவங்க டென்யூரில் இருக்கிறாங்க. அதில் மூணு வருஷம் அப்படின்னும் போது பதிமூன்று ஆண்டுகளை கடந்தவங்க சீஃப் மினிஸ்டர் ஆஃப் வெஸ்ட் பெங்காலாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்படியாக இருக்கும் பொழுது அவங்க அவங்களுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் அந்த இடத்துல வைக்கிறாங்க. ஒன்று. ரெண்டாவது, மம்தா பானர்ஜி இப்படி சொன்னதை நம்ம இன்னொரு வகையிலையும் பார்க்கலாம். ஏன்னா இந்த இதை பேசுவதற்கு ஒரு நாளுக்கு முன்பாக ஜார்க்கண்ட் உயர்நீதிமன்றம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை கொடுக்கிறது. அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு ஒரு சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போது அவரை கைது பண்ணுவதற்காக விரட்டி பின்னாடியே போகுது. அவர் ரெசிக்னேஷனை நான் கொடுத்துட்டு வரேன், சீஃப் மினிஸ்டராக என்னை கைது பண்ணாதீங்க, அது நான் வகிக்கக்கூடிய முதலமைச்சர் நாற்காலிக்கு அவமானம்னு நினைச்சு அவர் ரெசிக்னேஷனை எடுத்துக்கிட்டு பிரசிடென்ட் அங்கே இருக்கக்கூடிய கவர்னரை சந்திக்க போறாரு. இடி பின்னாடியே போகுது அவர் கூடவே, ஏன்னா அவர் தப்பிச்சு ஓடிடுவாராம். அப்படியே கூடவே போய் அவர் கையெழுத்து போட்டு நான் ராஜினாமா பண்றேன்னு கொடுத்த பிறகு அப்படியே அவரை கைது பண்ணி ஏற்றிக்கிட்டு போனதை பார்த்தோம். அந்த ஹேமந்த் சோரனின் மீது நேரடியாக இவர் பணம் வாங்கினார், இவர் லஞ்சம் வாங்கினார், இவருக்கு தான் அந்த காசு வந்ததுங்கிறதுக்கு எந்தவித ஆதாரமும் இல்லை, அவரை நாங்கள் பெயிலில் ரிலீஸ் பண்றோம் அப்படின்னு நீதிமன்றம் ரிலீஸ் செய்திருக்கிறது. அந்த விஷயம் நடந்த அடுத்த கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு உள்ளாக நம்ம பார்க்குறோம், லைவ்ல அதை ரிப்போர்ட் பண்ணுறாங்க, ஹேமந்த் சோரனுக்கு பெயில் கிடைச்சிருச்சு, Jharkhand High Court has granted bail to former Chief Minister Hemant Soren. Uh, Soren, arrested in alleged land scam case, was granted bail after six months. He was arrested by E D on the night of the January, January thirty-first, twenty twenty-four. தேர்தல் வருகிறது, வரப்போகிறது. அதற்கு எலெக்ஷனுக்கு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் கைது பண்ணுறீங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்குன்னு தெரியும். ஆச்சா, ஹேமந்த் சோரன் அவர் அந்த டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் இருபத்தெட்டு பன்னெண்டு நாளுக்கு அவர் பெயில் கொடுக்கப்பட்டதுன்னு செய்தி வருது. ஒரு மணிக்கெல்லாம் ஒரு முதல் வாழ்த்து செய்தி எங்கிருந்து வருகிறது என்று சொன்னால் மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜி அவர்களிடமிருந்து வருகிறது. அவங்க பார்க்குறோம், Hemant Soren an important tribal leader, நாட்டிலேயே மிக முக்கியமான ஒரு பழங்குடியின தலைவர் and Chief Minister of Jharkhand had to resign because of a case. அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய வேண்டிய ஒரு தேவை வந்தது. ஏனென்றால் அவர் மீது ஒரு வழக்கு பாய்ச்சப்பட்டது. ஆனால் இன்னைக்கு அவருக்கு ஹானரபிள் ஹைகோர்ட், மாண்பமை உயர்நீதிமன்றம் அவருக்கு பெயில் கொடுத்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். I am very happy with the great development. இப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு டெவலப்மெண்ட் நடந்திருப்பது எனக்கு உள்ளபடியே மகிழ்ச்சியாக இருக்கிறது. நான் உள்ளன்போடு மகிழ்ச்சியோடு சொல்கிறேன், அவர் அவருடைய பப்ளிக் ஆக்டிவிட்டிஸை இமீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் அவர் அரசியலில் வந்து welcome back Hemant amidst us, எங்களோடு இணைந்து இந்த பயணத்தில் மிக நீண்ட தூரம் பயணிப்பதற்கு வந்திருக்கிறார், அவரை நான் வரவேற்கிறேன் அப்படின்னு கரெக்டாக ஒரு மணிக்கெல்லாம் மம்தாவினுடைய இது வந்திருக்கிறது. ஏன்னா நீதித்துறை சார்ந்த பல பேட்டில்ஸை வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டிய தேவை இன்றைக்கு மம்தா பானர்ஜிக்கு இருக்குது. கவர்னருக்கு எதிராக அவங்க கொண்டு போன கேசஸ் பலதும் உச்சநீதிமன்றம் அரசுக்கு சாதகமாகத்தான் சொல்லியிருக்கிறது. ஸோ இந்த நீதித்துறையில் அவங்களுக்கு பலவிதமான ஃப்ரண்ட் ஃபுட்டு போவாங்க, சில நேரம் பேக் ஃபுட் வருவாங்கன்னும் போது அவங்க அதை உடைத்து பேசியிருக்கிறார்கள். இது மம்தாவினுடைய குரல் மட்டுமல்ல, ஹேமந்த் சோரனுடைய குரல், அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய குரல், எம் கே ஸ்டாலினுடைய குரல், ரேவந்த் ரெட்டியினுடைய குரல், சித்தராமையாவினுடைய குரல், அதே போல் எங்கெங்கெல்லாம் சுக்வீந்தர் சிங் சுகுவினுடைய குரல், எங்கெங்கெல்லாம் பகவந்த் மானுடைய குரல், எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய எல்லா மாநில முதலமைச்சர்களின் குரலாகவும் இது இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல கவனிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. காரணம், அமலாக்கத்துறையினுடைய அந்த கொடுஞ்சட்டங்கள். நீங்கள் அதெல்லாம் கொண்டு வந்துட்ட பிறகு இன்றைக்கு காரணமே இல்லாமல் அல்லது காரணங்களை சொல்ல முடியாது என்கிற ரீதியில் இடியை வச்சு கைது செய்யும் பொழுதெல்லாம் பல நேரங்களில் சட்ட சிக்கல்களுக்குள்ளே போய் மாட்டக்கூடிய ஒரு சான்ஸ் இருக்குங்கிறத பார்க்குறோம். அந்த வகையில் அவர்களுடைய ஆதங்கத்தை அவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள். It's a humble and kind submission அப்படின்னு தான் மம்தா பானர்ஜி அந்த சப்மிஷனையே வைக்கிறார்கள். மம்தா பானர்ஜி சொல்கிறாங்க, ஜுடிஷியரி வந்து எல்லாருக்கும் ஒரு முக்கியமான டெம்பிள். ஏன்னா அந்த டெம்பிளும் அதுதான், மஸ்ஜிதும் அதுதான், குருத்வாராவும் அதுதான், சர்ச்சும் அதுதான். Supreme authority to deliver justice to the people. மக்கள் அவர்கள் சாதாரண சாமானியர்கள்ல இருந்து எந்த பதவிகளில் இருந்தாலும் அவர்களுக்கான நீதியை கொடுக்க வேண்டியது நீங்கள். அதனால ஜுடிஷியரியும் வெறும் அரசை சொல்லுவாங்க இல்லையா, இந்தியனுடைய அரசமைச்சரத்தை சொல்லும் போது இந்தியன் கான்ஸ்டியூஷன் இது வந்து என்ன கொடுக்குது, by the people, of the people, for the people, டெமோக்ரஸிக்கு ஒரு விளக்கம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஜுடிஷியரியும் மக்களுக்காக, மக்களால், மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய இடத்துல அப்படிங்கிறதுக்காக என்கிற இடத்தில் நாம் வைத்து பார்க்க வேண்டும் என மமதா பானர்ஜி குறிப்பிடுகிறார்.
ஜஸ்டிஸை கிடைக்கும் அப்படிங்கிறது, நீதி கிடைக்குங்கிறத நோக்கி தான் நாங்கள் வரோம். ஆனால் ஜுடிஷியரி சாதாரண மக்களே பல நேரங்களில் கைவிடும் பொழுது எப்படி அவங்களுக்கு நீதி கிடைக்கும் அப்படிங்கிறத கேள்வியாக எழுப்புகிறார்கள். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்தியாவினுடைய கான்ஸ்டியூஷன் சார்ந்து நீங்கள் இருக்கும் பொழுது நீங்கள் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நகர வேண்டிய தேவை இருக்கிறது. ஒரு விசிட் அந்த சிஸ்டம்குள்ளேயே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் பேசி டீல் பண்ண வேண்டிய இடமும் வந்திருக்கிறது என்பதை அடிக்கோட்டிருக்கிறார். கூடுதலாக ஆயிரம் கோடி ரூபாய் அங்கே கோர்ட்ஸ் கட்டுவதற்கு, கொல்கட்டாவினுடைய ரஜர் ஹாட் அப்படிங்கிற ஏரியாவில் புதிய ஹைகோர்ட்டினுடைய பில்டிங்ஸை கட்டுவதற்கு, ஏன்னா இப்போ நம்ம இங்கே சென்னை உயர்நீதிமன்றம் அதுக்கு மதுரை கிளை கட்டியிருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி அங்கே கட்டுவதற்கு ஆயிரம் கோடி ரூபாயை மாநில அரசு அங்கே நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஏற்கனவே நமக்கு எண்பத்தெட்டு ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட்ஸ் இருக்கிறது. கவர்மெண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட்ஸை இன்னும் கூட நிறுவுவதற்கான விஷயங்களை எல்லாம் நாங்கள் துணை நிற்கிறோம். பல ஃபெசிலிட்டிஸை எட்டு ஆண்டுகளுக்கு முன்பாகவே நாங்கள் கொடுப்பதாக உத்தரவாதம் கொடுத்தோம், அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கி ஸ்டேட்டில் எண்பத்தெட்டு ஃபாஸ்ட்ராக் ரோட்ஸ் தான் இருக்கிறது. அதில் ஐம்பத்தஞ்சு வந்து விமன் ஃபாஸ்ட்ராக் ரோட்ஸ் அப்படிங்கிறதையும் அவங்க குறிப்பிட்றாங்க. அப்போ இந்த மாதிரியாக பெண்கள் பேசிஸில் அவங்களுடைய கான்சன்ட்ரேஷன் ஆகவும் போயிட்டுருக்கு என்பதை அவர் குறிப்பிடுகிறார். மம்தா பானர்ஜியுடைய இந்த விஷயம் என்பது நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு பாயிண்டாக இருக்கிறது. ஏன்னா அங்கே ஒலித்திருப்பது எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களினுடைய உரிமை சார்ந்த குரலாகவே நம்ம பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது ஜுடிஷியரிக்குள்ள. இப்போ இதுக்கு சீஃப் ஜஸ்டிஸ் எப்படி ரியாக்ட் பண்ணார் அப்படிங்கிறது இன்னும் சுவாரஸ்யமானது. சந்திரசூட் அவர்கள் அங்கேயே பேசியிருக்கிறார். அவர் பேசியது என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த லைவ்லால் அதை ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவர் நேரடியாக நீதிபதிகளுக்கு தன்னுடைய அட்வைஸை கொடுத்துருக்கிறார். லைவ் லாவினுடைய அந்த ஹெட்லைன்ஸை பார்ப்போம். Role of judges is to serve people, not to be revered as deities in the temple of justice, Chief Justice D Y Chandrachud அப்படிங்கிறத பார்க்குறோம். அவர் நேரடியாக மம்தாவுக்கு பொலிட்டிக்கலாக பதில் சொல்லலை. ஏன்னா அடிப்படையில் அவர் தான் ஹெட்டாக இருக்கிறார், head of the judicial family அப்படின்னும் போது அவர் என்ன பண்ணலாம் அப்படின்னா அதை தான் அவரால் பண்ண முடியும். அந்த வகையில் ஜட்ஜஸ்க்கு அட்வைஸ்க்கு போயிட்டார். என்ன அப்படின்னா, பல நேரங்களில் நீதிபதிகள் நினைத்துக் கொள்கிறார்கள் தாங்கள் நீதித்துறையினுடைய அந்த கோவிலில் தெய்வங்களாக, சிலைகளாக, சாமிகளாக, மூலவராக இருப்பதைப் போல நினைத்து கொள்கிறார்கள். ஆனால் அது கிடையாது. நீங்கள் அங்கு இருந்து அதன் வழியாக மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவர்கள். You are serving people. மக்களுக்கான சேவையை செய்வது தான் உங்களுக்கான பணியை தவிர உங்களை நீங்கள் உயர்த்தி சாமி ரேஞ்சுக்கு வச்சுக்காதீங்க அப்படின்னு சந்திரசூட் பேசியிருக்கிறார். இரண்டு நாள் கான்ஃபரன்ஸ் அது ஆக்சுவலாக கொல்கட்டாவில் நடந்தது. அதில் தான் அவர் பேசுகிறாரு. டெய்டி லைக் பொசிஷன் எடுத்துக்காங்க. Too very often we are addressed as honour or as lordship or as ladyships. There is a very grave danger when people say that the court is a temple of justice. There is a grave danger that we perceive ourselves as deities in the temples. உங்களை லார்ட்ஷிப், my Lord அப்படின்னு கூப்பிட்றதுனால, மை லேடிஷிப் அப்படின்னு கூப்பிட்றதுனால அந்த நாளை நம்ம வந்து கடவுள் கிடையாது அப்படிங்கிறத குறிப்பிடுகிறார். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா, I would rather recast the role of the judges server of the people, and when you regard yourself as the people who are there to serve others, then you bring in the notion of compassion, of empathy, of judging, but not being judgmental about others அப்படிங்கிறத குறிப்பிடுகிறார். நீங்கள் ஒரு காரண காரியத்தை எடுத்துக்கொண்டு அந்த சூழல் அதை அதை எப்படி பர்சீவ் பண்ணணும், எம்பத்தி, மனிதர்கள் மீதான உங்களுக்கான அந்த அன்பின் வழியாக, கருணையின் வழியாக மற்றவர்களிடத்தில் நம்மை பொருத்தி பார்ப்பதன் மூலமாக அந்த இடம் உங்களுக்கு வரணும் அப்படிங்கிறது தான் முக்கியமே தவிர, நீங்கள் தனிநபர்களை இவங்களா இருந்தால் இவங்க இப்படி பண்ணுவாங்க, அவராக இருந்தால் அப்படி பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குன்னு தனிநபர்களை நீங்கள் ஜட்ஜ்மெண்டலாக இல்லாமல் சூழல் என்ன சொல்லுகிறது, அதற்குள் சட்டத்தை எப்படி பொருத்தி பார்க்க வேண்டும், என்ன பெர்ஸ்பெக்டிவ் எடுக்கணுங்கிறத பார்க்கணுமே தவிர, அந்த இடத்தில் தனிநபர்களை முன்னிறுத்தி இவங்க இப்படி பண்ணுவாங்க அவங்க அப்படி பண்ணுவாங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் ஒரு பிளைனாக ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லுவாங்க சிலர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு நான் பேண்ட்டு போடுறதையே விட்டுட்டேன் அப்படின்னு விசு ஒரு டைலாக் பேசுவதாக சம்சாரம் அது மின்சாரத்தில் இருக்கும். என்ன குறிப்பிடுறாங்க? ஏன் நீங்கள் வெளிப்படையாகவே சொல்லலாமே? இல்லை, அது அப்படிதான். இல்லைன்னா பிளைனாக ஒரு ஒரு ஐம்பது ஆண்டுகளாகத்தான் அரசியல் தமிழ்நாட்டில் கெட்டு போச்சு, இதை அவங்களால என்னங்கிறத இப்போ அப்படிங்கிறத வெளிப்படையாக சொல்ல முடியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க இல்லையா? இந்த கட்சியாக இருந்தால் இவங்க கோயிலை கொள்ளடிச்சிருவாங்க, அந்த கட்சியாக இருந்தால் கோயிலை பார்த்துப்பாங்க. இதெல்லாம் தனிநபர்களுடைய எண்ணம் சார்ந்ததாக இருக்கலாம் நீங்கள். ஆனால் ஜட்ஜிப்பாக நீங்கள் உட்காரும் பொழுது அந்த இடத்துல நீங்கள் அதை இவங்கன்னா இதை பண்ணியிருப்பாங்கங்கிற அந்த அந்த ஏற்கனவே ஒரு எண்ணம் உள்ளுக்குள்ளே இருக்கு இல்லையா, அதை தூக்கி ஓரம் போட்டு தான் உட்காரணும் என்பது தான் சந்திரசூடினுடைய அறிவுரையாக இருக்கிறது. While sentencing anyone in a criminal case, the judges do that with a sense of compassion, since at the end a human being is sentenced. நீங்கள் ஒரு மிகப்பெரிய கொடுங்குற்றம் செய்தவருக்கு தண்டனை கொடுக்கும் போதும் கூட அவர் குற்றம் செய்த ஒரு நபர் அப்படிங்கிறத தாண்டி அவர் ஒரு மனிதருங்கிற இடத்துல இருந்து தான் நீங்கள் அந்த சென்டென்ஸை கொடுக்க வேண்டியதாக இருக்கும். Contemporary is very important because it does not speak about the work which we do in the abstract, but in the context of contemporary societal challenges we as judge face in the work we do. Therefore, we look at the law and its intersection of technology from perspective of the societal condition in which who those whom we serve exist in our societies. தொழில்நுட்ப ரீதியாக நம்ம அடுத்தடுத்த நிலைக்கு போனாலும் கூட சமூக ரீதியிலான பார்வையும் நீதிபதிகளுக்கு வேண்டும் அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுகிறார். ஸோ இப்படியான பல விஷயங்கள், importance of constitutional morality in judiciary அப்படிங்கிறது தான் அதனுடைய தலைப்பு. இந்த ரெண்டு நாள் கான்ஃபரன்ஸ் அப்படிங்கிறதே கான்ஸ்டிடியூஷனல் மொராலிட்டி, இந்த இந்த வார்த்தை வந்து பல இடங்களில் புகுந்து விளையாடி இருக்கிறது. பல ஜட்ஜ்மெண்ட்ஸில் இப்போ ரீசெண்ட் டேஸ்லாம் நம்ம திரும்ப திரும்ப பார்த்துட்டு இருக்கிறோம். அது தொடர்பான விஷயங்கள் தான். எந்த அளவுக்கு அரசமைப்பு சட்டத்தின் மாதிரி மீதான அறம் அப்படிங்கிற இடம்னு கூட நம்ம அதை எடுக்கலாம். ஸோ இப்படியாக இருக்கக்கூடிய விஷயத்தில் தான் அவர் இந்த பேச்சுக்களை பேசியிருக்கிறார். உண்மையிலேயே மம்தா பானர்ஜி ரொம்ப அழுத்தம் திருத்தமாக எதிர்கட்சியினுடைய குரலாக, இன்னும் சொல்லப்போனால் ஒரு படி மேலே மக்களினுடைய குரலாக ஒலித்திருக்கிறார்கள். Who will judge the judges அப்படின்னு ஒரு வாசகம் சொல்லுவாங்க. எல்லாவற்றையும் எல்லாவரையும் எடை போட்டு சீர்தூக்கி பார்த்து அவர் சரி தவறு என்று அவர்களுக்கான தீர்ப்பை கொடுக்கக்கூடிய விதத்தில் நீதிபதிகள் இருக்கிறார்கள். பல நேரத்தில் அவங்களுடைய பெர்ஸ்பெக்டிவ்ஸ் தவறாக அல்லது பிழையோடு போகும் பொழுது யார் அவர்களுக்கான எடையீட்டாளர்களாக இருப்பார்கள் என்கிற கேள்வி மிக முக்கியமானது. நீதித்துறை அடுத்த கட்டத்துக்கான சீர்திருத்தத்தை நோக்கி நகரும் பொழுது இந்த கேள்விக்கான பதிலை நோக்கியும் பயணிக்க வேண்டும் என்பது நம்முடைய விருப்பமாக இருக்கிறது. தேவையும் கூட, காலத்தின் தேவையும் கூட. ஸோ எப்படி பயணிக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். மம்தா பானர்ஜி தெளிவாக அழுத்தம் திருத்தமாக பல விஷயங்களை பேசியிருக்கிறார். நீதிபதிகள் அத்தகைய சர்ச்சைகளிலிருந்து தங்களை விலக்கிக் கொள்வது, தனிநபர் சார்ந்தவருக்கு ஆயிரம் விருப்பு வெறுப்புகள் உரிமைகள் எல்லாமும் இருக்கலாம். ஆனால் அதை பொது வெளியில் ஷோகேஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ஏற்கத்தக்கதா? அந்த குறைந்தபட்சம் அந்த பதவிக்காலம் இருக்கிற வரை அந்த ஒரு சார்பு தன்மையை வெளியில் காட்டிக்கொள்வது என்பது, ஒரு சார்பு தன்மை இன் the sense நம்ம வந்து உங்களுடைய நம்பிக்கைகள் என்பது வேறு, அதை வந்து எக்ஸிபிட் பண்ணணுமா பொது வெளியில் அப்படிங்கிறது தான் நம்ம கேட்குறோம். பார்ப்போம் எப்படி பயணிக்கிறது, நீதித்துறை எப்படி எடுத்துக்கொள்கிறது, அடுத்தடுத்து பேட்டில்ஸ் எப்படி இருக்குங்கிறது பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.